சரி, கிறிஸ்டியானோ வூப் பாட்காஸ்டுக்கு வரவேற்கிறோம்.
நன்றி.
நான் நன்றியுடன் இருக்கிறேன் உன்னுடன் இங்கே இருக்க. நாம் நாம் உங்கள் வீட்டில் இருக்கிறோம். பிச்சி தார்களி மற்றும் அடியிட மீட்பு பத்தி நிறைய பேச போறோம் என்று நினைக்கிறேன். ஆனால் நான் உங்களிடம் கேட்க நினைச்சது, கால்பந்து விளையாடிய முதல் நினைவென்ன?
சரி, எனக்கு உங்களுடன் இருக்கிறது மகிழ்ச்சி. நான் கால்பந்து விளையாடத் தொடங்கிய போது நீங்க சொல்றீங்களா?
ஆமாம்.
நான் மிகவும் மிகவும் இளமையாக இருந்தபோது ஏழு, எட்டு, ஒன்பது வயதில் வீட்டில், தெருவில் என் நண்பர்களுடன், என் தோழர்களுடன் விளையாடத் தொடங்கினேன். இதுவே எல்லாம் தொடங்கியது என்று நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், விளையாட்டு மகிழ்ச்சியானது, கால்பந்து.
நீங்கள் நீங்கள் உடனே விளையாட்டை காதலித்தீர்களா?
நான் நினைக்கிறேன். ஆம், ஆமாம், நான் நான் நினைத்தேன். இது முதல் காதலின் போல் இருந்தது. நான் தெருவில் விளையாடத் தொடங்கிய போது மகிழ்ச்சியாக இருந்தது. நான் சொன்னேன், கேளுங்கள், எனக்கு இது பிடிக்கும்.
இப்ப நீங்கள் வாழ்க்கையிலும் ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக போறீங்க அப்படின்னு தெரிஞ்சதா? உணர்வு உங்களுக்கு இருந்ததா?
ஒருபோதும் இல்லை, ஒருபோதும் இல்லை, ஒருபோதும் இல்லை.
இல்லை.
ஆமாம் அப்படின்னு சொன்னால் நான் பொய்யாக இருப்பேன். ஆரம்பத்தில் நீங்கள் தொடங்கும்போது உங்களுக்கு எப்போதும் உங்களை மகிழ்ச்சியாக்கும் ஆர்வம் இருக்கும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடவும், மகிழ்ச்சியாக இருக்கவும். ஆனால் ஆரம்பத்தில் பதினான்கு, பதினைந்து, பதினாறு வயதிலும் கூட நான் அதை உணரவில்லை. அதற்கு பிறகு பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வயதில் ஆம், நான் எல்லாம் மாறிவிட்டது என்று உணர ஆரம்பித்தேன்.
அந்த காலகட்டத்துல உங்களை ஈர்த்த சிலர் இருந்தார்களா? அல்லது உங்களுக்கு சரி, நான் இதை செய்ய முடியும் என்று சொல்லும் ஊக்கத்தை அளித்தவர்களா?
ஆரம்பத்தில் ஒருவேளை அது ஆம், எங்கள் அப்பா. ஆம், ஆரம்பத்தில் எங்கள் அப்பா என்னை நிறைய நிறைய இல்லை கொஞ்சம் என் கனவை பின்பற்ற தூண்டினார். ஆரம்பத்தில் ஏழு எட்டு வயதில் அது என் அப்பா. ஏனெனில் அவர் என்னிடம் சில திறமைகள் உள்ளன என்று பார்த்தார். அவர் என்னை தூண்டினார். அம் விளையாட, சாலையில் மட்டும் அல்ல, ஆனால் மடைராவில் உள்ள ஒரு உள்ளூர் அணியில். அதை அவர்கள் ஆண்டோரின்ஹா என்று அழைக்கிறார்கள். நீங்கள் இங்கிலீஷில் எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஆண்டோரின்ஹா நீங்கள் ஸ்கிரைஅசஸ்ட் பலவேரா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியவில்லை. ஆனால் இப்போது அவர்கள் நினைக்கிறார்கள் அது ஒரு கிளப். அம் அம் மடீரா கிளப் என்பது அனைவருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
ஆண்டோரின்ஹா. நான் உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவேன், அது ஒரு பறவையின் பேர்.
ஆமா.
அந்த நேரத்தில் நண்பர்களுடன் சேர்ந்து கால்பந்தின் விதிகளை அறிந்து அங்கேயே ஆரம்பித்தேன்.
பற்றும் நம்ம முதலில் சென்றிப்படோ திறமையால் வெற்றி பெறுவது மற்றும் உழைப்பால் வெற்றி பெறுவது என்ற வித்தியாசத்தை பற்றி பேசினோம். நீங்கள் எனக்கு சொன்னீர்கள், உங்கள் வெற்றியின் பெரும் சதவீதம் உழைப்பால் வந்தது என்று. மேலும் உங்களை பற்றிய தவறான கருத்து உங்களுக்கு மிகுந்த திறமை உள்ளது என்பதிலிருந்து மட்டுமே வெற்றி வந்தது என்று இருக்கலாம்.
நேர்மையாக சொன்னால் இரண்டும் ஒரே நேரத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனெனில் உழைப்பில்லாமல் திறமை எதுவும் இல்லை, மேலும் திறமை இல்லாமல் உழைப்பும் எதுவும் இல்லை. ஆகவே இரண்டும் கலந்து விடுகின்றன என்று நினைக்கிறேன். ஆம், எனக்கு இரண்டும் உள்ளன. இது உறுதியாக நான் ஒன்றை மற்றொன்றை விட அதிகமாக கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் நீங்கள் என் முழு இருபது ஆண்டுகால வாழ்க்கையை பார்ப்பீர்கள் என்றால் என் நிலை உயரமாக இருந்தது. இது நீங்கள் அறிந்திருப்பது போல மிகவும் கடினமானது. இது மட்டுமல்ல, கால்பந்தில் மட்டுமல்ல, எந்த துறையிலும். இருபது ஆண்டுகளாக உச்சத்தில் இருப்பது நம்ப முடியாதது. நான் அதை செய்தேன், மேலும் அதை தொடர்கிறேன். எனக்கு இது ஒரு பெரிய சாதனை. மேலும் என் மிகப்பெரிய ஊக்கமூட்டல் தொடர்வது, இன்னும் மகிழ்வது, மக்களை மகிழ்விப்பது, என் குடும்பத்தை மகிழ்விப்பது. எனக்கு திறமையும் உழைப்பும் இரண்டும் உள்ளன.
உங்கள் தந்தையிடமிருந்து உழைப்பின் நெறிமுறையை நீங்கள் அதிகமாக பெற்றீர்களா என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் அவர் உங்களை தள்ளிச் சென்றாரா?
இரண்டுமே இருக்கலாம். எங்கள் அம்மாவும் அம்மா மற்றும் அப்பா, என் சகோதரர்களும். நான் நினைக்கிறேன் இது உங்கள் குழந்தை பருவம் தான் உங்களை நீங்கள் என்ன என்னென்னு உணர வைக்கிறது, அல்லது நீங்கள் வந்து என்னவாக இருக்கிறீர்கள் என்று உருவாக்குகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்த சிரமங்கள் உங்களை மனதளவில் வலிமையாக்கி கடினமான வாழ்க்கையை எதிர்கொள்ள வைக்கின்றன. என எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் பதினோரு வயதில் மடைராவிலிருந்து லிஸ்பனுக்கு சென்றேன். இது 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 கடினம். நேர்மையாக சொல்வதானால் என் தொழில்முறை வாழ்க்கையில் இது மிகவும் கடினமான பகுதி என்று சொல்லலாம். எனவே என் குடும்பத்தை மடைராவில் விட்டுவிட்டு லிஸ்பனில் என் கனவை பின்தொடர பதினோரு வயதில் உங்கள் குடும்பம் இல்லாமல் செல்வது கடினமாக இருந்தது. இப்போது என் குழந்தைகளை பார்க்கிறேன். கிறிஸ்டியானோ என் மூத்த மகன். அவரை அனுப்பி வைக்க நான் திறமை உள்ளவரா என எனக்கு தெரியவில்லை. எனக்கு தெரியலை.
இந்த வயசிலும்
இந்த வயசுல இன்னும் இரண்டு ஆண்டுகள் கடினமாக இருக்கும்.
ஆம், என்ன செலவாகும்? இவ்வளவு காலம் சிறப்பாக இருப்பதற்கான தியாகம் என்ன? நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை மக்கள் காணவில்லை.
வாழ்க்கை அது பட் ஒரு ஆச்சரியங்களின் பெட்டி. இது கடினம், நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இது ஸோ எளிதல்ல, நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இதை நான் இந்த நிலைமையில் இருக்க, மேலும் தள்ளிச் செல்லவும் மேலும் ஊக்கமளிக்கவும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். கோல்களை அடிக்க, நல்ல உடல் நிலையில் இருக்க, இளம் சிங்கங்களுடன் போட்டியிட அவர்கள் அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் என்னுடன் விளையாடும் போது அவர்கள் காட்ட விரும்புகிறார்கள் அவர்கள் என்னை விட வலிமையானவர்கள் மற்றும் வேகமானவர்கள் என்று. நீங்கள் ரொம்ப நல்லா தயாராக வேண்டும், உடல் ரீதியாக மட்டுமல்ல மனதளவிலும். எனக்கு இது மிகவும் கடினமாக தோன்றுகிறது. ஆனால் அதே நேரத்தில் இது ஒரு சவாலாகவும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் உங்கள் உடலை நன்றாக பராமரித்தால் நீங்கள் பல பல ஆண்டுகள் நிலைத்திருக்க முடியும். மற்றும் இது எனக்கு பெரிய சவாலாகும். மற்றும் ஆ டேட்டா இது அருமையாக உள்ளது. இந்த வயசுல இருந்து இன்னும் மிக உயர்ந்த நிலையில் போட்டியிடுவதற்கு நான் பெருமைப்படுகிறேன். எனக்கு இது இது அருமையாக உள்ளது மற்றும் தொடர்வதற்கு எனக்கு ஊக்கம் அளிக்கிறது.
சரி, உங்க ஒழுக்கம் பெரும்பாலும் உங்க ஹூப் தரவின் மூலம் வெளிப்படுகிறது மற்றும் அதை பற்றி கொஞ்சம் பேச போறோம். நீங்கள் முதன் முதலில் ஹூப்பை எப்பொழுது கண்டுபிடித்தீர்கள்?
நான் வூப்பை ஐ சில ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடித்தேன். மற்றும் உண்மையாக சொன்னால் இது எனக்கு இது எனக்கு உதவக்கூடிய ஒரு கருவி. இது உங்கள் கையில் ஒரு மருத்துவரை போல உள்ளது.
ஆமாம்,
எனக்கு அது நான் வூப்பில் இல்லாமல் வாழ முடியாது. ஏனெனில் இது எனக்கு மிகவும் உதவியுள்ளது. உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் தூக்கத்தில். இது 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 ஒரு சிறந்த கருவி எனது கருத்தில். ஆகையால் நான் நான் இதை பயன்படுத்துவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆரம்பத்தில் நான் இதை பயன்படுத்த தொடங்கியதிலிருந்து காதலாகிவிட்டேன். அதனால் நான் அதில் நல்லா உணர்கிறேன்.
நாங்கள் வூப்பில் செய்ய முயன்ற ஒரு பெரிய விஷயம் உண்மையாகவே தயாரிப்பை நேசிக்கிற மக்களை கண்டுபிடித்து அவர்களின் கதையை பெரிதாக்குவது. மற்றும் ஊம் நீங்கள் ஹூப் இல் சிக்ஸ் ஃபார்ட்டி.